Welcome Salem A S M Tex bye pass thunikadai. நீங்கள் நம்ம பாருங்கள், அது எல்லாமே வந்து இப்போ பார்சல் இன்றைக்கி அனுப்ப போகிறோம். காக்கி யூனிபார்ம் செட்டு. இதே போல் உங்களுக்கு வேணும்டா எங்களோட WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். WhatsApp நம்பர் பார்த்தீங்கன்னா eight nine seven three two eight four seven eight six எங்களோட WhatsApp number. நம்மள்ட்ட வந்து ரொம்ப தரமான காக்கி யூனிபார்ம் செட்டு நம்ம இந்தியா ஃபுல்லாகவுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். குவாலிட்டி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். காட்டனில் தான் உங்களுக்கு பியூர் காட்டன். உங்களுக்கு இங்கே பாருங்கள், துணியோட தரத்தை பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு செட்டு வேணும்னாலும் சரி, நூறு செட்டு வேணாலும் சரி, இல்லை ஆயிரம் செட்டு வேணாலும் சரி, நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். காக்கியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை நம்ம பண்ணுறோம். இது வந்து லைட் காக்கி, அடுத்தது பார்த்தீங்கன்னா டார்க் காக்கி. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இதுதான் பயன்படுத்துகிறாங்க அதிகமாக வந்து இந்த காக்கி தான் பயன்படுத்துகிறாங்க. ஒரு சிலர் வந்து இந்த டிரைவருங்க, ஒரு சிலர் இந்த காக்கி பயன்படுத்துகிறாங்க. அதே போல் இபியில் இருக்கக்கூடிய லைன்மேனுங்க, அப்புறம் கார்பரேஷனில் வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காக்கி பயன்படுத்துகிறாங்க. அதனால நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, டிரைவர்களாக இருக்கட்டும், இல்லை இபியில் ஒர்க்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள், அல்லது வந்து கார்பரேஷனில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டறை யூனிபார்ம். இது பாருங்க, ப்ளூ, டார்க் ப்ளூ. இது வந்து டார்க் ப்ளூ பட்டறை யூனிபார்ம். இதுவும் நம்ம பண்ணுறோம். எல்லாமே ரொம்ப தரமாக இருக்குங்க. எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. கஸ்டமருக்கு நல்ல தரமாக நம்ம கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் நம்மளே என்ன பண்ணுறோம், ஆர்டர் கொடுத்து தச்சு வாங்கி விற்கிறோம். இப்போ இது வந்து நம்ம ரெடிமேடாக தான் அனுப்புகிறோம். ஆனாலும் ரெடிமேடு மாதிரி இது இருக்காது. நீங்கள் கடையில் துணியை எடுத்து கடையில் நீங்கள் தைக்க கொடுத்தீங்கன்னா எந்த அளவுக்கு தரமாக இருக்குமோ, தையலாக இருக்கட்டும், துணியாக இருக்கட்டும், இங்கே பாருங்கள் ஃபினிஷிங் பாருங்கள், அதே போல் இருக்கும். இது ரெடிமேடாக வந்தாலுமே நீங்கள் கடையில் கொடுத்து தைக்கிற மாதிரி ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். சைஸ் வந்து சரியான அளவில் கிடைக்கும். இப்போ நாற்பது சைஸ் நீங்கள் சட்டை வாங்கினீங்க அப்படின்னா நாற்பது சைஸ் அளவுக்கு இருக்கும். அதிகமாகவும் இருக்காது, கம்மியும் இருக்காது. பேண்ட்டோடவும் அதே போல் தான். முப்பத்தெட்டு சைஸ் நீங்கள் பேண்ட்டு வாங்குறீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு அளவு வந்து சரியாக கரெக்டாக இருக்கும். இறக்கம் வேணால் முன்ன பின்ன இருக்கலாம். சில பேர் ஷார்ட்டாக இருப்பாங்க, சில பேர் ஹைட்டாக இருப்பாங்க. அதனால ஒரு நார்மலான இறக்கம் அவங்க வச்சுருப்பாங்க. அந்த இறக்கம் வேணால் கொஞ்சம் வித்தியாசப்படலாம். அந்த இறக்கம் நீங்கள் கொஞ்சம் வந்து வரும்போது நீங்கள் கீழே கட் பண்ணி தைச்சிக்கிற மாதிரி வரும். மற்றபடி குவாலிட்டி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வந்து விலையும் ரொம்ப கம்மி விலையில கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ஒரு மீட்டரோட வெளியில் பஜாரில் வந்து முந்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. இது ஒரு மீட்ரு துணி. இப்போ ஒருத்தருக்கு நான் நார்மலான சைஸ் ஒருத்தருக்கு பேண்ட்டு சட்டைக்கு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து மூன்றரை மீட்ரு துணி வரும் இதுக்கு பேண்ட்டு சட்டைக்கும். இப்போ முந்நூறுரூவா மீட்ருன்னா மூணு மீட்ரு நம்ம வச்சுக்கிட்டா கூட தொள்ளாயிரம் ரூபா வருது.
நம்ம மூன்றரை மீட்ரு கணக்கு போட வேணாம், நம்ம மூணு மீட்ரு கணக்கு போடுவோம். மூணு மீட்டருக்கு ஒரு மீட்டர் துணி முந்நூறுரூபான்னா மூணு மீட்டருக்கு தொள்ளாயிரம் ரூபாய் வருது. தைய தைக்கிற கூலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தைக்கிற கூலி சாதாரணமாக ஒரு சின்ன கடையிலே பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுரூவா எழுநூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. அதே ரொம்ப நல்ல கடையில் உங்களை பெரிய கடைங்களில் நம்ம தைக்க கொடுக்கும்போது ஒரு செட்டு வந்து எட்நூறுரூவாய்க்கு மேலே ஆயிரத்தி இரநூறுவா வரலும் வாங்குறாங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா துணியோட விலை தொள்ளாயிரம் ப்ளஸ்ஸு தையக்கூலி எட்நூறுரூவா நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா கூட தொள்ளாயிரம் எட்நூறு ஆயிரத்தி எழுநூறுரூவா வருது. ஆனால் நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு கீழே தான் விற்கிறோம். அதே தரத்தோட ஆயிரம் ரூபாய்க்கு கீழே தான் விற்கிறோம். ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு முப்பது பேண்ட் அளவு, முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு சட்டை அளவு. இந்த சைஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா எட்நூறுரூவா செட்டு. காக்கி பேண்ட்டு காக்கி சட்டை செட்டு பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா வரும். இது இந்த செட்டு எடுத்தீங்கன்னா எட்நூற்றம்பது ரூபா வரும். ஸ்டார்டிங் ரேட்டு சொல்கிறேன். அதுக்கு அடுத்தடுத்த சைஸ் நீங்கள் வாங்கும்போது ஐம்பது ஐம்பது ரூபா கூட வரும், எக்ஸ்ட்ரா வரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டு சட்டை சைஸ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா கூட வரும். இந்த மாதிரி சைஸுக்கு கொஞ்சம் ரேட்டு வித்தியாசம் வரும். ஆனால் இது எல்லாமே நம்ம ஃபிக்ஸடாக தான் ரேட்டு எல்லாத்துக்கும் பண்ணிகிட்ருக்கோம். ஒரே மாதிரி தான் இருக்கும் ரேட்டு. இதில் எந்த விதமான இதுவும் இருக்காது. இந்த மாதிரி உங்களுக்கு காக்கி யூனிபார்ம் வேணும்னா எங்களோட WhatsApp நம்பர் பார்த்தீங்கன்னா eight nine seven three two eight four seven eight six எங்களோட WhatsApp நம்பரு. அந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா நாங்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஊருக்குமே காக்கி யூனிபார்ம் போயிட்டுருக்கு. சரிங்களா? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், ஐம்பது பீஸ் நூறு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எவ்வளோ பீஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை கொடுக்குறோம். உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புவோம், ரேட் போட்டு பில் போட்டு அனுப்புவோம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா ஆன்லைன் பேமெண்ட் தான், கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணுறது கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் உங்களுக்கு வந்து டெலிவரி வர மாதிரி நாங்கள் புக் பண்ணிடுவோம். உங்களுக்கு வந்து மூணு நாளுக்குள்ளே கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.